YouTube.
கடவுளுக்கு எதிரி அல்ல, கடவுள் பேரை சொல்லி ஏமாற்றுகின்ற ஏமாளிகளுக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இது. நாம யார் மனசை புண்படுத்தல, நாம யாரையும் திட்டல, அவங்க அவங்களுடைய கைலாகத்தனம் பண்ண முடியல. என்ன பண்ணுவாங்க? ஏன் பறக்கிற குருவி எங்கிட்ட இருக்குது சூரி கத்திங்கிறாங்க. அங்க ஏதாவது அவியோ பேச்சுவார்த்தைக்கு எதுக்கு ஒத்துழைக்க அப்படின்னா ஈடி வருது, ஓட்டு ஒழிச்சு வைக்க முடியும். அவன் திங்க, அவன் பரம்பரை திங்க, அவன் பாட்டம் முப்பாட்டம் திங்க. இருந்து பத்தாயிரம் பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறான். ஏதாவது சிறு ஒரு அசம்பாவிதம் உண்டா? இடத்துக்காக விஜய் அல்ல, அஜித் அல்ல, ரஜினிகாந்த் முதல் கதாநாயகி காதலித்தால் தெரியுமா? நம்மை பெற்ற தாய் தான் ஒவ்வொரு மனிதனுக்கு முதல் காதலையும் முதல் கதாநாயகி.
அது மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றி நடத்துகின்ற அன்னூர் பேரூர் கழக செயலாளரும் தலைவரும் ரா பரமேசன் அவர்களும் இந்த கூட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த ஒன்றிய கழக செயலாளர் மு.
அவர் கையில் இருக்குது பாருங்க.
பழைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர். லட்சியவாதியின் லட்சணம் யாவும் பொருந்திய மாவீரர், கட்சியின் கட்டளை உயிராய் பேணும்.
இந்த நான்கு மூன்று நாட்டுக்கு அடுத்தபடியாக இந்தியாவும் விண்வெளிக்கு ராக்கெட்டை அனுப்ப முடியும் என்று சொன்ன விஞ்ஞானிகள் அப்துல் கலாமுக்கு அடுத்து மயில்சாமி அண்ணாதுரை தமிழில் படித்தவர். விளங்குகின்ற எமை ஆளும் தலைவா, எங்களின் முதல்வா, உங்களையும் வணங்கிவிட்டு என் உரையை தொடங்குகிறேன். அன்பு தாய்மார்,
கண்டேனே. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடவுளுக்கு எதிரி அல்ல, கடவுளுக்கு எதிரி அல்ல. கடவுள் பேரை சொல்லி ஏமாற்றுகின்ற ஏமாளிகளுக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இது. நாம யார் மனசை புண்படுத்தல, நாம யாரையும் திட்டல, அவங்க அவங்களுடைய கைலாகத்தனம் பண்ண முடியல. என்ன பண்ணுவாங்க? ஏன் பறக்கிற குருவி எங்கிட்ட இருக்குது சூரி கத்திங்கிறாங்க. அங்க ஏதாவது அவியோ பேச்சுவார்த்தைக்கு எதுக்கு ஒத்துழைக்க அப்படின்னா ஈடி வருது, ஓட்டு ஒழிச்சு வைக்க முடியும். அவன் திங்க, அவன் பரம்பரை திங்க, அவன் பாட்டம் முப்பாட்டம் திங்க. இருந்து பத்தாயிரம் பொதுக்கூட்டம் நடத்தி இருக்கிறான். ஏதாவது சிறு ஒரு அசம்பாவிதம் உண்டா? இடத்துக்காக விஜய் அல்ல, அஜித் அல்ல, ரஜினிகாந்த் முதல் கதாநாயகி காதலித்தால் தெரியுமா? நம்மை பெற்ற தாய் தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் முதல் காதலியும் முதல் கதாநாயகி.
அது மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றி நடத்துகின்ற அன்னூர் பேரூர் கழக செயலாளரும் தலைவரும் ரா பரமேசன் அவர்களும் இந்த கூட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த ஒன்றிய கழக செயலாளர் மு.
அவர் கையில் இருக்குது பாருங்க. பழைய சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர். லட்சியவாதியின் லட்சணம் யாவும் பொருந்திய மாவீரர். கட்சியின் கட்டளை உயிராய் பேணும்.
இந்த நான்கு மூன்று நாட்டுக்கு அடுத்தபடியாக இந்தியாவும் விண்வெளிக்கு ராக்கெட்டை அனுப்ப முடியும் என்று சொன்ன விஞ்ஞானிகள் அப்துல் கலாமுக்கு அடுத்து மயில்சாமி அண்ணாதுரை தமிழில் படித்தவர். விளங்குகின்ற எமை ஆளும் தலைவா, எங்களின் முதல்வா, உங்களையும் வணங்கிவிட்டு என் உரையை தொடங்குகிறேன். அன்பு தாய்மார்.
கண்டேனே. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது கடவுளுக்கு எதிரி அல்ல.
You Tamil.